Hi friends, welcome to happy Annai Thottam. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஊரில் எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் அந்த பிங்க் கலர் பூ நித்திய கல்யாணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுண்டக்காய் செடி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டக்காய் செடி வந்து நல்லா காய் இருக்குது பாருங்கள். காய் நிறைய கொத்து கொத்தாக இருக்குது, நல்லா பிஞ்சாகவும் இருக்குது. சரி, இப்போ பறிக்க வேணாம், நான் ஊருக்கு போகிறப்ப வந்து பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு செடியிலே விட்டுருக்கேன். வீடியோ மட்டும் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஊருக்கு போகும்போது கொண்டு போகலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. காய் நிறையா இருக்குங்க, செடி ஃபுல்லாகவே காய் கொத்து கொத்தாக இருக்குது. சுண்டக்காய் வந்து நம்ம ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு யோசிப்போம், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் அது ரொம்ப நல்லதுங்க. மார்க்கெட்டில் கூட சென்னையெல்லாம் கிடைக்கும். ஆனாலும் நமக்கு வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிதுன்னும் போது நம்ம இதெல்லாம் விடக்கூடாது. கண்டிப்பாக நம்ம எடுத்துகிட்டு போய் சமைச்சு சாப்பிட்லாம். நம்ம குடல் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க. இது காய் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு முடிஞ்சால் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.